1000 ரூபாய் ஹெல்மெட் விலை மதிக்க முடியாத உசுரை காப்பாற்றும். 1000 ரூபாய் ஹெல்மெட்டு விலை மதிக்க முடியாத உசுரை காப்பாற்றும். இந்த ஹெல்மெட்டினுடைய அருமை எல்லாருக்கும் தெரியாது. ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு போகணும், எதிர்பாராத விதமாக விபத்து ரோட்டில் நடக்கணும். அந்த ஹெல்மெட்டு போட்டவர் மட்டும் ஜோராக ஏந்திருப்பார் பாருங்க, அவருக்கு தான் அந்த ஹெல்மெட்டினுடைய அருமை தெரியும். இன்னொருத்தருக்கு தெரியும், ஆனால் அவரால் ஆக்சிடென்ட்ல கீழே விழுந்தவர் எழுந்திருக்க மாட்டார். பிறரோட உதவியோட 108 ஆம்புலன்ஸில் சிகிச்சைக்கு போட்டு சிகிச்சை பெற்றுக்கிட்டு வீட்டுக்கு வருவார் பத்தியா, அவருக்கு தான் அந்த ஹெல்மெட்டுடைய அருமை தெரியும். அதனால் உங்கள் அம்மா, உங்கள் சொந்தக்காரங்க, பூவோடும் பெண்கள் பூவோடும் பொட்டோடும் இருக்கணும்னா ஹெல்மெட் வாங்கி அப்பா ஓட்டணும், அண்ணன் ஓட்டணும், எல்லாருமே சுற்றத்தார் எல்லாம் ஓட்டணும். அது பெண்களாக இருந்தாலும் ஹெல்மெட் போட்டுக்கிட்டு ஓட்டினா நல்லாயிருக்கும். தினமும் மஞ்சள் பூசி குளித்திட அப்பா ஹெல்மெட் போட்டு ஓட்டணும், ரைட்டுங்களா? அம்மா நெத்தியில குங்குமம் நிலைத்திட அப்பா ஹெல்மெட் போட்டு ஓட்டணும். ஒரு நொடியில விபத்து நடந்து முடிந்து விடுதுங்கிற மாதிரி ஒரு இறப்பு செய்தி வருது. அதனால எல்லாம் நல்லதுக்கே நினைப்போம். எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டியை ஓட்டுறதுக்கு பழக சொல்லுங்க. நீங்க ஸ்கூல் விட்டு போய் ஒரு 10 பேர்கிட்ட அவங்க போடுறாங்க போடல, அண்ணா ஹெல்மெட் போடுங்கண்ணா, அப்பா ஹெல்மெட் போடுங்க, அக்கா ஹெல்மெட் போட்டு போங்க, மாமா ஹெல்மெட் போட்டு போங்க, ஒரு 10 பேர்கிட்ட சொன்னா போதும். இந்த விஷயம் 10 100 ஆகும், 100 1000 ஆகும், 1000 1 லட்சம் மாறும். சொல்லுவீங்களா? சவுண்டு கம்மியா இருக்கா?
சொல்லுவோம்.
சரி.